வாழாத நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நினைவுகளுக்கு இந்த கவிதைகள் சமர்ப்பணம். என் கண்களை மூடினேன், என் கனவினில் நீ வந்தாய். என் இதயத்தில் தேடினேன், ஓர் அறையினில் நீ நின்றாய். என் மூச்சினில் கலந்த நீ என் சுவாசமாய் வருகிறாய். என் சுவாசமாய் வந்த நீ ஏன் உயிரினை பறிக்கிறாய், என்னை வதைக்கிறாய்? நான் பகலினை வெறுக்கிறேன் உன் பார்முகம் கண்டபின். நான் இரவினை விரும்பினேன் உன் நினைவினை தந்த பின். நான் நிலவினை ரசிக்கிறேன் அது இரவுக்கு வந்த பின். நான் இரவினில் விழிக்கின்றேன் நீ தூக்கத்தை பறித்த பின். நான் காற்றிலே மிதக்கிறேன் நீ சுவாசமாயிருப்பதால். நான் தீயிலே வேகிறேன் உன் வெறுப்பினை தந்ததால். தீராத இந்த வாழ்க்கை பயணத்தில் திடீர் திருப்பங்களை தருகிறது நீ எனக்கு தந்த உன் நினைவுகள்.